வணக்கம் மக்களே, welcome to Panam Guru. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nifty 50 எப்படி போயிருக்கு, இந்த வருஷம் எப்படி போக போகிறது, அதுக்கப்புறம் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் எப்படி போக போகிறது, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை தவிர நம்ம கொஞ்சம் கம்பெனிஸை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். Karnataka Bank, South Indian Bank, Tata Chemical, Natco Pharma, Kalyan Jewellers, ITC. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து 25,060ல் க்ளோஸ் ஆகிருக்கு. அது வந்து 25,374க்கு கீழே இருக்கிறதுனால நிஃப்டி வேகமாக கீழே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிஃப்டி வந்து 24,459 ஹிட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஓவரால் ஸ்டாக்காக வந்து பார்க்குறோம். அப்போது நிஃப்டி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்குறது ஃபிகர் வந்து பார்த்தோன்னா 24,459. இதைத்தான் நான் வந்து நேற்று ஒரு நிஃப்டி வீடியோ போட்டிருந்தேன். அதில் 2026ல் நிஃப்டி எங்கே போக போகிறதுன்னு கணிச்சு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவில் பார்த்தோன்னா இனியும் விளக்கமாக அதில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பயன்படுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கர்நாடகா பேங்க்கு பற்றியும் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதோட அப்டேட் இது. கர்நாடகா பேங்க் வந்து செல் மோடில் தான் இருக்குது. 192க்கு கீழே இருந்ததுன்னா செல் மோடில் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தோன்னா 180 இந்த மாதிரி ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 192லேருந்து 184, 176, 167 போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதில் 184 ஹிட் ஆனதுனால இப்போது கர்நாடகா பேங்க் செல் மோடில் ஸ்டேபிளாக இருக்குது. அப்போது அடுத்த ரெண்டு டார்கெட்டை காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தது வந்து South Indian Bank. South Indian Bank வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 41க்கு மேலே இருக்கும்போது சவுத் இந்தியன் பேங்க் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து 41க்கு மேலே இருக்கும்போது 44, 47, 50 இதெல்லாம் காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் அந்த வீடியோவில் நான் சவுத் இந்தியன் பேங்க்லேயே பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போது 37, 38க்கு கன்சிடர் பண்ண சொல்லியிருந்தேன். அது வந்து இப்போதைக்கு 47 கிட்ட 4680 என்னவோ ஹிட் ஆகிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா டாடா கெமிக்கல். இது செல் மோடில் தான் இருக்குது. செல் மோடில் இருக்கும்போது இன்னைத்த விலை நான் பார்க்கும்போது 713 ருபீஸ் இருந்தது. 709க்கு கீழே போயிடுத்துன்னா செல் ட்ரிகர் ஆகிடும். செல் ட்ரிகர் ஆச்சுன்னா அது வந்து 666, 622, 579 இந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 666 அடித்தோன்னா நமக்கு அந்த செல் ட்ரெண்டு கன்ஃபார்ம் ஆகிடுதுன்னு நமக்கு தெரியும்.
டாடா கெமிக்கல் வந்து மேலே போனோம்னா 752க்கு மேலே போனால் தான் நம்ம டாடா கெமிக்கல் மேலே போகும். இது 2026 டிசம்பர் 31 வரை வேலிடாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி பேர் வந்து நாட்கோ ஃபார்மா. நாட்கோ ஃபார்மா நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், 900க்கு கீழே போயிடுத்துன்னா 700 காமிக்கலான்னு. இது அதோட அப்டேட்டு. அந்த அப்டேட்டில் நாட்கோ ஃபார்மா 800 நோக்கி போயின்ட்டுருக்கு. இன்றைக்கி அதோட விலை 830 ருபீஸ். நாட்கோ ஃபார்மா 830க்கு கீழே 800க்கு போயின்ட்டுருக்கு. 800க்கு கீழே போச்சுன்னா வேகமாக 701 காமிக்கலாம். 701க்கு கீழே போயிடுத்துன்னா செல் ட்ரிகர் ஆகி 602, 503, 404. இந்த செல் ட்ரிகர் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க செல் தான் ஆயிருக்கேன்னு. இல்லை, 2026இல் ஹோல் இயருக்கு இப்போவும் செல் ட்ரிகர் ஆகிட்டல. நம்ம ஜனவரி மாதம் தான் இருக்கோம். ஜனவரி மாதத்தில் தொடங்கியிருக்கு, அவ்வளோதான். 10-20 நாள் இன்னொரு தான் ட்ரேடிங் ஆகிருக்கு. இப்போ எல்லாமே அந்த ஃபிகரை நோக்கி பயணம் தொடங்கியிருக்கு எல்லா ஸ்டாக்ஸும். அதே போல் தான் நிஃப்டியும் அதே மாதிரி தான் பயணத்தை தொடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நிஃப்டியில் 24,459 காமிக்கும். அடுத்தது நாட்கோ ஃபார்மா கழிஞ்ச அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய ஸ்டாக் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து இன்னைத்த விலை வந்து பார்த்தோன்னா 367 காமிக்கிறது. 368க்கு கீழே செல் ட்ரிகர் ஆகிடுது. ஸோ நம்ம அடுத்த ஃபிகர் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 312, 255, 198. ஸோ கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து 425க்கு மேலே போனால் தான் அது வந்து நல்லது. 425க்கு கீழே இருக்கும்போது அது செல் மோடில் தான் இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து இப்போது 368க்கு கீழே போயிடுத்துன்னா 312, 255, 198 காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது இந்த வருஷத்தில். நான் ரெகுலராக இதுக்கு அப்டேட் கொடுத்துட்டுருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ஐடிசி. ஐடிசி ஸ்டாக் வந்து 380க்கு கீழே செல் ட்ரிகர் ஆகிடுது. 380க்கு அப்புறம் செல் ட்ரிகர் ஆகிட்டு இந்த வருஷம் ஐடிசி செல் ட்ரிகரில் 380யில் பண்ணிவிட்டு 365, 351, 336. இன்னத்த விலை பார்த்தோன்னா 324. ஸோ அடுத்த டார்கெட் வந்து 322, 308. நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் 310 ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அந்த 310 இதாகிடுத்துன்னா, கட் ஆகிடுத்துன்னா அது ஐடிசி வேகமாக 283 அதுக்கெல்லாம் போகலாம். இப்போ இந்த மாதம் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 25,374க்கு கீழே போகிறதுனால வேகமாக கீழே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் நம்ம வந்து இயர்லி வந்து பார்த்தோன்னா 24,459 வா வான்னு கூப்பிடுறது. அது வேகம் 24,459க்கு வேகம் பிரயாணம் தொடங்குறது.
தொடங்கின்னு தான் இருக்குது. பார்ப்போம், இந்த இயர் இந்த மாதம் எண்டு ஆகிறதுக்குள்ளேயே 24,459 டச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த ஸ்டாக்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்டாக்னு பார்த்தோன்னா நம்ம வந்து சவுத் இந்தியன் பேங்க் அதுதான் ஸ்ட்ராங் ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஸ்டாக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம வந்து இதை தான் கன்சிடர் பண்ணோம், அதாவது கர்நாடகா பேங்க். பாக்கி நம்ம டாடா கெமிக்கல், நாட்கோ ஃபார்மா இதெல்லாம் பயங்கர செல் மோடில் இருக்குது. Kalyan ஜுவல்லர்ஸ், ITC இதெல்லாம் செல் மோடில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி மாட்டிக்காதுங்க. இது நிறைய கீழே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த வருஷம் முழுவதும் அப்படி தான் இருக்க போகிறது. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு இருந்தேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஏழு கவுண்டரை பற்றி நான் பேசியிருக்கேன். வருங்காலத்தில் நான் பல ஃபார்மா ஸ்டாக்கு, உங்களுக்கு கோல்டு ஸ்டாக்கு எல்லாத்தையும் பற்றி நான் உங்களுக்கு விரிவாக தகவல் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த கம்பெனி பற்றி தெரியணும், 2026 இந்த கம்பெனி எப்படி போக போகிறதுன்னு தெரியணும்னு நினச்சேன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதை கணித்து உங்களுக்கு கரெக்ட் ஃபிகர் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.